ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 4 வியாழக்கிழமை. சுமையை இறக்கி வைத்து சுகமாயிரு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சுகம் ஒருவருடைய இயல்பாகும், துக்கம் நமக்கு அந்நியமானது, நம் இயல்பு அல்லாதது. எனவேதான் ஒருவர் தன்னுடைய உடலுக்கோ உள்ளத்திற்கோ கஷ்டம் ஏற்பட்டால் உடனே அதை நிவர்த்தி செய்து கொள்ள முற்படுகின்றோம். இதுவே துக்கம் நம்முடைய இயல்பு அல்ல என்பதற்கு ஒரு சான்றாகும். வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கும் சிலர் மனம் நொந்து இது எல்லாம் என்னுடைய தலைவிதி, நான் அனுபவிக்கிறேன் என்று விதி மேல் பழி போடுவதை பார்க்கிறோம். அவர்கள் துக்கமே எல்லாம், சுகம் என்பது நம் வாழ்க்கையில் இனி இல்லை என்று முடிவு செய்துவிட்ட மூடர்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமல்ல, எல்லாம் ஓடும் மேகங்கள் போன்றது. தாளாத துக்கத்தை தொடர்ந்து சுகம் வரும், சுகத்தை தொடர்ந்து துக்கமும் வரும். இரண்டையும் சமமாக பார்க்க பழகிவிட்டால் துக்கம் ஒருவரை பெரிதாக பாதிக்காது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று விவிலியத்தில் ஒரு வாசகம் உண்டு. எனவே ஒருவன் தனக்கு அனுபவமாகும் சுகத்தோடு அல்லது துக்கத்தோடு தன்னை பிணைத்து கொண்டு அடையாளப்படுத்தி கொண்டு ஏன் கஷ்டப்பட வேண்டும்? ஒரு சினிமா படம் பார்க்க போகின்றோம். 3 மணி நேர படக்காட்சி அது. அந்த படக்காட்சியில் எல்லா நிகழ்வுகளும் வரும். சோகம், இன்பம், காதல், சண்டை எல்லாம் வரும். ஆனால் அந்த நிகழ்வுகளோடு ஒருவர் தன்னை இணைத்து கொண்டு உணர்ச்சி வசப்படக்கூடாது. நாம் உணர்ச்சி வசப்படும் சில ரசிகர்களை பார்த்திருப்போம். அவர்கள் நாயகன் வில்லனை பறந்து பறந்து அடிக்கும்போது நாயகனுடைய ரசிகர்கள் கைதட்டி ரசிப்பார்கள். பக்கத்தில் படம் பார்ப்பவனை பதம் பார்ப்பார்கள். அது ஒரு 3 மணி நேர படக்காட்சி, அவ்வளவுதான். காட்சி முடிந்தவுடன் எல்லா உணர்ச்சிகளையும் அரங்கத்தோடு விட்டுவிட்டு சந்தோஷமாக நாம் வீடு திரும்புகிறோம் அல்லவா? வாழ்க்கையும் ஒரு படக்காட்சி போன்றதுதான். நமக்கு பல அனுபவங்கள் வாய்க்கின்றன. ஆனால் அவற்றை நாம் பற்றி கொள்ளும் போதே அவை நமக்கு துக்கத்தையும் சந்தோஷத்தையும் தருகின்றன. ஏன் நாம் அவற்றை பற்றி கொண்டு துக்கப்பட வேண்டும் அல்லது சிறிது நேரம் சந்தோஷப்பட வேண்டும்? அந்த அனுபவங்களில் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி நின்று அவற்றில் ஒட்டாமல் பார்வையாளனாக இருந்து கடந்து செல்ல வேண்டும். அது ஒரு புது அனுபவம், சுகமான அனுபவமாகும். பார்வையாளனால் தான் ரசிக்க முடியும், பங்காளனாக அந்த அனுபவம் கிட்டாது.
பகவான் ரமண மகரிஷி வாழ்க்கை பயணத்தை ரயில் பயணத்திற்கு ஒப்பிட்டு பேசுகிறார். ரயிலில் பயணம் செய்யும் ஒருவன் தன்னுடைய சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு சுகமாய் பயணம் செய்ய வேண்டும். அவனே புத்திசாலி, அதுவே புத்திசாலித்தனம். சுமையை தலையில் வைத்து கொண்டு கஷ்டப்பட்டால் அது யாருடைய தவறு? அதற்கு யார் பொறுப்பு? அவனை சுமந்து செல்லும் ரயில் வண்டிக்கு அவன் சுமை என்ன பெரிய பாரமாகிவிடப் போகிறது? அவன் வாங்கியுள்ள பயணச்சீட்டு அவனுடைய சிறிய சுமைக்கும் சேர்த்துதானே ஆகும். குழந்தைகளான நம் எல்லோருடைய சுமைகளையும் சுமக்கும் சுமை தாங்கி நம் தந்தை இறைவன். இந்த அகண்ட அண்டத்தை காக்கும் ஆண்டவனே நம் சிறு பிண்டத்தையும் காத்து ரட்சித்து கரை சேர்க்கின்றான். அவ்வாறு இறைவனே எல்லாவற்றையும் படைத்து காத்து ரட்சிக்கும் போது மனிதன் ஏன் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு துக்கப்பட்டு தொலைந்து போக வேண்டும்? மனிதன் தன்னுடைய சுமைகளை எல்லாம் பிரபஞ்ச நாயகனான பிரபுவிடம் ஒப்படைத்து இளைப்பாற வேண்டும். நமக்கு ஓய்வு தர, நிம்மதி தர கடவுள் எப்போதும் காத்து கொண்டிருக்கிறார். நாம் இந்த உண்மையை புரிந்து கொண்டு அவன் திருவடிகளில் சரணடைந்து ரயிலில் சுமைகளை இறக்கி வைத்து உல்லாசமாக ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து கொண்டு இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டு செல்பவன் போல் வாழ்க்கையில் சுகமாக பயணிக்க வேண்டும் என்று பகவான் ரமணர் உபதேசிக்கிறார். ஆனால் நாம் தான் நம் அறியாமையால் சுமையை இறக்கி வைக்க தயாராக இல்லை. இதனால் கடவுளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த அறியாமை அகலுவது எக்காலம்? அந்த ஆனந்தம் அனுபவமாவது எக்காலம்? எக்காலம் எக்காலமோ? ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.